எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை 30வது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை 29வது பாசுரத்தில் மற்ற ஆசைகளை நீக்கி பகவானுக்கே கைங்கரியம் செய்து அவரின் அருள் பெற வேண்டிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் ஆண்டாளின் திருப்பாவையை படிப்பதால் கிடைக்கும் நன்மைகளை கூறுகிறாள். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்தவர் நம் பகவானான ஸ்ரீமன் நாராயணன். அவரை மாதவன் கேசவன் என்று பல பெயர்களை கொண்டு அழைக்கிறாள். திங்கள் திருமுகத்து சேழிழையார் சென்றிறைஞ்சி, சந்திரனைப் போன்ற அழகான திருமுகத்தை உடையவர்கள். யார் உடையவர்கள்? சேழிழையார், அழகான ஸ்ரீவில்லிபுத்தூர் பெண்மணிகள். சென்றிறைஞ்சி முறைப்படி தரித்த மார்கழி நோன்பை சொல்கிறாள். அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை. அங்கப்பறை கொண்ட என்றால் பகவான் இருக்கும் இடத்திற்கே சென்று அவரை வணங்கி மோட்ச பதவியை பெற்றார்கள் சிறுமியர்கள். ஆற்றை பாவை நோன்பு என்னும் பெரும் செயலை, அணி புதுவை என்றால் இந்த பூ உலகத்திற்கே அணியான ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் ஊரை சொல்கிறாள். பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன. பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் என்றால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த குளிர்ந்த மலர் மாலையை அணிந்தவரே பட்டர்பிரானை சொல்கிறாள். அவருடைய இயற்பெயர் விஷ்ணு சித்தர். இவரே கோதையின் தந்தை. பட்டர்பிரான் பின்பு பெரியாழ்வார் என்று அழைக்கப்பட்டார். இவரும் ஆழ்வார்களில் ஒருவர். கோதை சொன்ன அவருடைய மகளான கோதை நாச்சியார் சொன்ன. பெரியாழ்வார் ஆண்டாளுக்கு வைத்த பெயர் கோதை. சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. கோதை நாச்சியார் அருளிய சங்கத்தமிழை கொண்டு பாமாலையாக தொடுத்த முப்பதும் தப்பாமே, 30 பாடல்களையும் குறையாமல் தட்டாமல். இங்கு இப்பறைசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள். இங்கு 30 பாசுரங்களையும் படிப்பவர்கள் ஈரிரண்டு மால்வரை தோள், 2 × 2 4 தோள்களை உடையவர். பெரிய மலைகளைப் போன்ற தோள்களை உடையவர் பகவான். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால். செங்கன் என்றால் சிவந்த கண்களையும் அழகான முகத்தையும் கொண்ட செல்வ திருமாலால், திருமகளான லக்ஷ்மியை மார்பில் தரித்த திருமாலால் பெருமாளால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். பகவானின் அனுகிரகத்தை பெற்று இன்பமாக வாழ்வார்கள் என்று அர்த்தம். இப்படி பாடி பலஸ்ருதியை முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை படித்து ஆண்டாள் சொன்னபடி தினம்தோறும் பகவானை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை.
திங்கள் திருமுகத்து சேழிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலந்தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பறை சுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய்.